சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் மீனா வந்து சூப் செஞ்சதை வந்து நம்ம ஸ்ருதிக்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, பேசாமல் நீங்களே என் ஹோட்டலுக்கு செஃப்பாக வந்துருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் ரவி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது அவன் தான் நான் சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறான்னு அப்படின்னு சொன்ன உடனே அதெல்லாம் நீங்கள் சொல்லி தான் புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி இது ரவியுமே கேட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ரவிக்கும் ஒரு பவுல் கொடுத்துட்டு வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. முத்து வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, பேசாமல் கடை போட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொன்ன உடனே விஜயாவுக்கு வந்து கோவம் வந்துடுது. ஆமாம் இவா மட்டும் தான் சூப் செய்கிறா அப்படின்னு சொன்ன உடனே அம்மாவுக்கு வந்து டாக்டர் பட்டம் கிடைக்கலல, அந்த கடுப்பில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ மனோஜ் வந்து தரையில் புரண்டு விழுந்து வந்த மாதிரி வராரு. இவன் எங்கேயோ சமத்தையே வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இல்லை என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபுக்கிட்ட வந்து ஒருத்தன் தப்பாக நடக்க பார்த்தான், அவனை நான் அடிச்சு போட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி, ஆனால் விஜயா வந்து என் பிள்ளைய நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி ரூமுக்கு கூப்பிட்டு போய் ஒத்தடம்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கதவை லாக் பண்ணிட்டு, இங்கே பாரு அவங்கக்கிட்ட நீ எல்லாத்தையும் பொய் சொன்ன, உண்மையை சொல்லி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அந்த ராணி பொண்ணு இருக்குல்ல என் ஃப்ரெண்டை வந்து நீ அவகிட்ட இப்படி போய் நடந்துக்கன்னு சொன்னான் அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு வந்து கோவம் வந்துடுது. உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா, அவன் சொன்னான்னு சொல்லிட்டு நீ செய்வியா அப்படின்னு சொல்லி கோவத்தில் கத்துறாங்க. நான் என்ன பண்ணனே தெரியலையே ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இனிமேல் அந்த வேலை பண்ணாத, கொஞ்சமாக அறிவு இருக்கிறவன் இதை பண்ணுவானா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.